ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 20. மூன்று யோக நிலைகளின் இருப்பே இல்லாத போது நான்காவது நிலை என்பது எப்படி இருக்கும்? மூன்று காலங்கள் என்பது இல்லாத போது நான்காவது பரிமாணம் எப்படி இருக்கும்? உயர்வான பிரம்மம் மட்டுமே அமைதியான தனித்த ஒன்று, வேறு எதுவுமே இல்லை. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. நான்காம் நிலை என்கிற கருத்து மூன்று நிலைகளின் இருப்பை உறுதி செய்கிறது. இந்த மூன்று நிலைகள் தான் பிரம்மத்தை அடைவதற்கான ஒரே வழி என்றால் அங்கு பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது மற்றும் யார் அதை பார்க்கிறார்கள்? பல்வேறு நிலைகளாக உணர்ந்து கொள்ளப்பட்டவைகள் அனைத்துமே பிரம்ம நாடகத்தின் சுருங்கிய ஏற்றத்தாழ்வுகள். கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலம் போன்றவைகள் இல்லாத போது அனைத்துமே நித்தியமாக உள்ள நிகழ்காலத்திலிருந்து தோன்றும் போது நான்கு பரிமாணங்கள் உள்ள நேரம், இடம் போன்றவைகளை எப்படி ஒத்துக்கொள்வது? இடம், நேரம் போன்றவைகளே கிடையாது. அனைத்து நடவடிக்கைகளும் மாயை. பிரம்மம் தனக்குள் அனைத்து வெளிப்பாடுகளையும் நேரம், இடம் போன்ற கருத்துக்கள் இல்லாமல் வெளிப்படுத்திக் கொள்கிறது. நேரமும் இடமும் ஒரே நேரத்தில் உருவகப்படுத்தப்பட்ட கூறுகளாக உருவகப்படுத்தப்பட்டுள்ள இந்த உலகத்தில் தோன்றி துவைத அனுபவத்தை உண்டாக்கும். இந்த வகையான வெளிப்பாடுகள் முடிவடைந்தவுடன் நேரம் மற்றும் இடம் போன்றவைகளும் மறைந்துவிடும். பின்னர் அவற்றின் நிழலான இந்த உலகம் சிறிது காலம் இருக்கும். பிரம்மம் மட்டும்தான் நிலையானது. எதுவுமே பிரம்மத்திற்கு வெளியே இல்லை. 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 21. என்னிடம் உயரம், குள்ளம், அகண்ட குறுகலான அல்லது கோணலான வட்டமான போன்ற பாகுபாடுகள் எல்லாம் கிடையாது. நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. பிரம்மத்திற்கு உருவம் இல்லை என்றாலும் அது தன் சுய குணத்தினுள் எல்லா விதமான தோற்றங்களுடன் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஏதாவது ஒரு வஸ்து அல்லது வடிவத்தை கொண்டு இது மற்ற எல்லாவற்றையும் விட அதீதமாக பிரம்மத்தின் குணத்தை வெளிக்காட்டுகிறது என்று கூறிவிட முடியாது. இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட பரிமாணத்தில் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவர் மற்ற எல்லா படைப்புகளையும் விட அதீதமாக பிரம்மத்தின் சாராம்சத்தை வெளிக்காட்டுவார். அவர்கள் எதை தொட்டாலும் அல்லது தன் கவனத்தை எதன் மீது செலுத்தினாலும் அந்த வஸ்துவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக மாறிவிடும். ஆகவே நாமும் அப்படிப்பட்ட உன்னதமான மகான்களையும் இடங்களையும் தேடி அடைந்து பிரம்மத்தின் அமிர்தத்தை பருக முயல வேண்டும். 3ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 22.
எனக்கு தாய், தந்தை அல்லது குழந்தைகள் கிடையாது. எனக்கு பிறப்போ அல்லது இறப்போ கிடையாது. நான் வரையறுக்கப்பட்ட தனிப்பட்ட மனதுடன் இல்லை. உண்மையில் நான் எந்தவித சலனமும் இல்லாத அமைதியான உயர்வான பிரம்மம். நான் தூய்மையான ஞானத்தின் அமிர்தம், வேறுபாடுகள் இல்லாத ஆகாயத்தை போன்ற இருப்பு. ஒவ்வொரு நொடியும் பிரம்மம் தன்னுள் படைக்கப்பட்டு, காக்கப்பட்டு, அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இருப்பினும் பிரம்மம் இன்னும் உருவாக்கப்படவில்லை. எது ஒன்று உருவாக்கப்படவில்லையோ அதற்கு காக்கப்பட வேண்டிய மற்றும் அழிக்கப்பட வேண்டிய தேவையும் இல்லை. நாமே நம்முடைய பிரம்மமாகிய தாய், தந்தை மற்றும் வாரிசு ஆவோம். இந்த உலகத்தில் உள்ள மற்ற உறவுகள் அனைத்தும் துவைத அனுபவத்தில் உண்டாகும் ஆழமான மற்றும் சூட்சமமான கருத்து பதிவு ஆகும். இந்த கருத்து பதிவு தனித்துவ நிலையை அடைவதற்கு முன்னர் அவை மொத்தமாக குணத்துடன் இருக்கும். ஆகவே தனித்துவம் என்பது வெறும் மாயை. அனைத்து ஜீவராசிகளின் வெளிப்பாடும் உணர்வு நிலையின் பல்வேறு சூட்சமமான நிலைகளில் உண்டாகும் வெளிப்பாடுகள். அவை துவைத இருப்பினால் தனித்துவமான உயிரினங்களாக நமக்கு தோற்றமளிக்கிறது. பிரம்மத்தின் ஆழமான நிலையில் இது போன்ற நிலைகள் எதுவும் இல்லை. தூய்மையான உணர்வு நிலை மட்டும்தான் உள்ளது. நாம் நம் மனதை எவ்வளவுக்கு எவ்வளவு தூய்மையாக ஆக்கிக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய கருத்து பதிவுகள் அனைத்தும் அழிந்து அனைத்து உணர்வு நிலைகளும் ஒரு சேர உள்ள வெளிப்பாடுகள் இல்லாத பிரம்மமாக ஆகிவிடுவோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.